வணக்கம் தோழிகளே. பொதுவாக நம்ம பெண்களோட மனநிலை என்னென்னா, அதிகம் பாசத்துக்கு ஏங்கும். யாராவது பாசத்தை காட்ட மாட்டாங்களா, ஆசைலாம் கம்மியாக தான் இருக்கும், பட் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். பாசத்தை காட்ட மாட்டாங்களான்னா நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். அந்த அன்பு கிடைக்கும்போது அது போதுமானதாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நம்ம மனசு பாசத்தை தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோ அவங்க நம்மக்கிட்ட பாசமாக பேசும்போது, சரிப்பா நம்மளை மாதிரி இவங்களும் பாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிப்போம் அப்படி. ஆனால் அவங்க நம்ம மேலே பாசமாக இருக்காங்களா இல்லையாங்கிறது அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் அவங்க பேசுகிறத வச்சு நம்ம என்ன நினச்சிப்போம், நம்ம மாதிரி அவங்களும் பாசமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது தான் அது எல்லாமே பொய் அப்படிங்கிறத அவங்க எல்லாருமே நிரூபிப்பாங்க. பாசமாக இருக்கிறவங்களாம் கட்டாயம் இருக்காங்க, இல்லைன்னே சொல்ல. ஆனால் ஒரு சில பேருங்கிறத வேறு என்ன, அவங்களுக்கு இதில் என்ன சந்தோஷம் கிடைக்கிது அப்படிங்கிறதே தெரியல. அடுத்தவங்களோட உணர்வுகளோட விளையாடுறதுல அக்கா தங்கச்சியாக இருக்கட்டுமே, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பழகிட்டு ஏமாற்றிட்டு போகிறதா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும்போது வரையும் தான் நம்ம கூட இருப்பாங்க. அவங்க தேவை முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளை விட்டு போயிடுவாங்க. இது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும், நமக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை அப்போ அவங்க நம்ம கூட இருக்காங்களா இல்லையா, அதை வச்சு நம்ம யார் யார் நம்ம கூட பொய்யா நடிக்கிறாங்க பழகுறாங்கங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நமக்குன்னு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது நம்ம உதவின்னு நிற்கும்போது நம்ம பாசம் வச்சுருந்தவங்களாம் கண்டிப்பாக நமக்கு உதவி பண்ணுவாங்களாங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் நம்ம அதே நிலமையில இருந்தோம்னா கட்டாயம் அவங்களுக்கு உதவுவோம். ஆனால் அவங்களுக்கு அப்படி உதவுற மனசு கிடையாது. ஏன்னா தேவைக்காக பழகுறவங்கள்ட்ட, அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னு மட்டும் பழகுறவங்கள்ட்ட, பொறாமை குணத்தோடு பழகுறவங்கள்ட்ட எப்படி நமக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும்? அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம மேலே நம்ம பாசம் வச்சவங்கள தவிர்த்து நம்ம மேலே ஒரு சில பேர் பாசமாக இருப்பாங்க, அது நமக்கே தெரியாது. அவங்க நம்ம மேலே அக்கறை எடுத்துகிட்டு ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அப்போ நமக்கு தோணுச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்குது, நம்ம பாசமாக நினைக்கிறவங்களாம், நம்ம பாசம் வச்சுருக்கவங்களாம் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்கன்னு நினச்சோம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுக்குநூறாக உடஞ்ச மாதிரி லைஃபே வெறுத்த மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அது மாதிரி முட்டாள்தனமாக நம்ம இனியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்ட், நம்ம அம்மா அப்பா, நம்மளோட அக்கா தங்கச்சி, நம்மளோட ரிலேட்டிவ், இவங்கள சார்ந்து மட்டும்தான் நம்மளோட பாசங்கள் இருக்கணும். அதாவது நம்ம பாசத்தை வெளிப்படுத்தணும். தேவையில்லாமல் தேர்ட் பார்ட்டிக்கிட்ட, அதாவது ஃப்ரெண்டுன்னு சொல்கிறவங்க கூட இந்த காலத்தில் நம்ப முடியல. உண்மையான நட்புக்கள்லாம் நிறைய இருக்குது, நான் அதெல்லாம் குறை சொல்லவே இல்லை. அதையும் தாண்டி ஒரு சில பேர் பொய்யா பழக தான் செய்கிறாங்க. கவனமாக இருங்க.